ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல் முடிஞ்ச கையோட அடுத்த ப்ராஜெக்டான ஷூட் வந்து போயிட்டு இருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக இனியா சீரியலாக ஆக்ட் பண்ண ஆக்ட்ரஸ் ஆலியா மானசா. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து அவங்க என்ன சேனலில் சீரியல் பண்ண போறாங்க அப்படின்றது பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் விஜய் டிவியா இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு அப்படின்னு நானுமே சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போயிருந்தாங்க. அது ஃபேமிலி ட்ரிப் மட்டும் இல்லை போல, அவங்களுடைய ஷூட்டுக்காகவுமே வந்துட்டு அவங்க போயிருக்காங்க. ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. போட்டில் போகிற மாதிரி நம்ம மணிமேகலை இருக்காங்களே, மணிமேகலை அண்ட் ஆலியா ரெண்டு பேரும் வந்து போட்டில் போகிற மாதிரி ஒரு ஷூட்டிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து அந்த கேப்ஷனுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ சடனாக ஷூட்டிங் டைம்னு போட்டிருக்காங்களே, ஏதாவது நியூ ஷோவாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களே அதுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க. எஸ், அப்கமிங்ல பிஹைண்ட் வுட்ஸ் யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதில் வரப்போகிற ஒரு குக்கிங் ஷோக்கான ஷூட் தான் வந்து அவங்க போயிருக்காங்க. ரீசெண்டாக வந்து விஜய் டிவி புகழ் இருக்காங்களே, அவங்க கூட சேர்ந்துமே ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டு அட்டன் பண்ணி அங்கேருந்துமே பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேரளால தான் இந்த ஷூட் வந்து போயிருக்கு. அங்கேருந்து இன்னும் சில செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம், பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அது என்ன மாதிரி ஷோவாக வரப்போகுது அப்படின்னு அவங்களுமே வந்து நமக்கு க்ளூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ஷோ அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. இன்னும் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் கிடைக்கல. எனிவேஸ், சீரியல் முடிஞ்ச கையோட ஒரு குக்கிங் ஷோவில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அவங்களுடைய ஃபேன்ஸ் மத்தியில். இந்த ஷோவை எனக்கு தெரிஞ்சு மணிமேகலை ஹோஸ்ட் பண்ண போறாங்க போல. அதான் அவங்க கூட எடுத்துக்கிட்ட சில பிக்சர்ஸுமே வந்துட்டு ஷேர் ஆச்சு இன்ஸ்டாகிராமில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.